ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. இந்த உலகத்திலே மனுஷனை தவிர இன்னொரு உயிரினத்துக்கு வேலை செஞ்சு அடிபணிஞ்சு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான ஒரு பொழப்ப மனுஷனை தவிர எந்த ஒரு உயிரினமும் எப்படி எந்த ஒரு உயிரினமும் பொழைக்கிறதில்ல. இந்த ஆறு அறிவு கொண்ட மனிதன் அப்படின்னு சொல்லிக்கிற இந்த மனுஷங்க மட்டும்தான் இந்த மட பொழப்பு பொழைக்கிறது. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. நான்லாம் அரசியலுக்கு வந்தேன்னா மனுஷனை மனுஷனா வாழ வைக்க முடியும். ஒரு மயிராண்டிக்கிட்ட எந்த ஒருத்தங்கிட்டையும் போய் ஒரு மனுஷன் வேலை செய்யாத அளவுக்கு, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு வாழ வைக்கக்கூடிய அரசியலை என்னால் செய்ய முடியுங்க. ஹ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நான் பார்க்குறது என்னென்னா, இங்கே வந்து எதுக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? காடு காடு பேப்பர் பொறுக்கிறதுக்கு வந்துக்கிறேன். வாங்க நீங்களும் பொறுக்கலாம். ஓய், நீ தாண்டா பொறுக்குவ, நாங்கள்லாம் படித்த கிராஜுவேட், நாங்கள்லாம் படித்த பட்டதாரிகள், government employee, private employee, permanent employee, நாங்கள் எதுக்கு குப்பை பொறுக்கணும் அப்படின்றீங்களா? பேப்பர் பொறுக்கிறது இன்றைக்கி ஏங்க நல்லா சிந்திச்சு பார்த்தா தெரியும். இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனும் பேப்பர் பொறுக்கிறதுக்காக தான் தன்னை தயார்படுத்திக்கிறான். ஒவ்வொரு மனுஷனும் பேப்பர் பொறுக்கி தான் வாழ்கிறான். நான் இந்த பேப்பரானா கூட மதிப்பு கம்மி, மதிப்பே இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்டுடுறானுங்க. ஆனால் நீங்கள் பொறுக்கிற பேப்பர் இருக்குது பாரு, அது ரொம்ப மதிப்பான பேப்பரு. அந்த பேப்பரை அவ்வளோ சீக்கிரம் எவனும் தூக்கி போட மாட்டான். அதனால் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? மாதம் ஃபுல்லாக ஒருத்தங்கிட்ட வேலை செஞ்சு அந்த பேப்பரை வாங்குறீங்க. டேய், நீ எவ்வளோ பேப்பர் வாங்கின? நான் மாதத்துக்கு பத்தாயிரரூபா பேப்பர் வாங்குறேன் பாஸ். நீ எவ்வளோ வாங்குற? நான் இருபதாயிரம், நான் நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். அடடா, இவன் மாதத்துக்கே ஒரு லட்ச ரூபா பேப்பர் வாங்குறான்டா, இவன் தான்டா பெரிய ஆள் அப்படின்றானுங்க. இந்த உலகத்திலேயே பேப்பருக்காக வாழ்கிற ஒரு பேப்பையும் ஒரு உயிரினம் எது அப்படின்னா இந்த மனுஷன்தான். பேப்பருக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, பேப்பருக்காகவே தன் வாழ்க்கையை வந்து பேப்பரை வச்சு தான் மதிப்பிட்டு, பேப்பரை வச்சு தான் தன்னை உயர்த்தி தாழ்த்தி அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு தற்குறித்தனமான ஒரு உயிரினம் எது தெரியுமா? மனுஷன்தாங்க. ஏங்க ஏங்க எல்லாருமே எப்படிங்க பேப்பர் பொறுக்கவே பேப்பர் பொறுக்கி உயிர் வாழக்கூடிய ஒரே உயிரினம் மனுஷன்தான். இதை மாற்ற ஒரு அரசியல் தலைவருக்கானா இல்லை இதை இந்த பேப்பர் பொறுக்கியே திரியிறாங்களே இந்த மனுஷங்கன்னு சிந்திக்கிற அளவுக்கு உனக்கு கல்வி கொடுக்குறானுங்களா? இப்போ இதெல்லாம் என்னங்க அரசியல் பேரில் அவன் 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 வந்து குடித்தனம் பண்ணுறாங்க. அவன் அவன் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னன்னு பிளான் பண்ணுறாங்க. கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க. இதெல்லாம் நாம் அரசியலுக்கு வந்தால் தான் இதெல்லாம் வந்து என்ன ஆகும், தீர்வு கட்ட முடியும்.